வணக்கம். நான் அனைத்து விஸ்வகுல மக்கள் முன்னேற்ற பாதுகாப்பு அமைப்பின் மாநில அமைப்பு செயலாளர். எங்களுடைய அமைப்பு சார்ந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு நாங்கள் முழுமையாக செயல்படுவதாக அமைப்பின் சார்பாக முடிவு செய்து கொள்ளப்பட்டது. பிறகு இந்த வெற்றிக்கு பின்னால் டாக்டர் அவர்களுடைய கோரிக்கைகள் எங்கள் சமுதாயத்தில் எங்களுடைய அமைப்பை பல இடங்களில் வந்து சமுதாய மக்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வரதுக்கும் நாங்கள் வலியுறுத்தி விஸ்வகர்மா ஜெயந்தியை வந்து தமிழகத்தில் அரசு விடுமுறையாக வாங்கி கொடுக்குவோம். வணக்கம். நான் அனைத்து விஸ்வகுல மக்கள் முன்னேற்ற பாதுகாப்பு அமைப்பின் மாநில அமைப்பு செயலாளர். எங்களுடைய அமைப்பு சார்ந்து இன்றைக்கி வந்து அதிமுக ஆதரவுக்கு இரட்டலை சின்னத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வெற்றி பெறச் செய்வதற்கு நாங்கள் முழுமையாக செயல்படுவதாக அமைப்பின் சார்பாக முடிவு செய்து கொள்ளப்பட்டது. பிறகு இந்த வெற்றிக்கு பின்னால் டாக்டர்
அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க.
அவருடைய கோரிக்கைகள் எங்கள் சமுதாயத்தின் மூலியமாக படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தவும், எங்களுடைய அமைப்பை பல இடங்களில் வந்து சமுதாய மக்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வரதுக்கும் நாங்கள் வலியுறுத்தி விஸ்வகர்மா ஜெயந்தியை வந்து தமிழகத்தில் அரசு விடுமுறையாக வாங்கி கொடுக்கவும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வலியுறுத்தி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அரசு வேலை, இலவச மின்சாரம்,
இலவச தொழிலாளர்களுக்கு எங்களுடைய விஸ்வகர்மா சமுதாய ஐந்தொழிலாளர்களுக்கும் இலவச மின்சாரமும்
இலவச வீட்டுமனை பட்டா.
இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.